AgniPandian வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ப பல வருஷமாக கொண்டாடிட்டு இருக்காப்புல. இந்த நிகழ்ச்சி Hanuman ஜெயந்தி வந்து Hanuman பக்தர்களால் மிக விமர்சையாக இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள நாடுகளாக எங்கெங்கே இந்துக்கள் இருக்காங்களோ அங்கே எல்லாமே கொண்டாடப்படுது. ராமாயணம் வந்து வால்மீகி எழுதின ராமாயணம் தான் சரி, மொத்த ராமாயணத்திலே ராமாயண சரித்திர கதையில் Hanuman இல்லாமல் ஒரு ராமாயணம் வந்து அது முழுமையாக இருக்காது. அந்த மாதிரி Hanuman வந்து ஒரு மக்கள் மனசில் வந்து பெரிய நம்பிக்கை நம்பிக்கையான ஒரு இறைவன் கடவுள். அந்த விழாவை இன்னைக்கு அக்னி அவங்க கூட உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து இங்கே பிஎம்ஜே பிஎம்ஜிபி காலனி Dharavi யில் ரொம்ப விமர்சையாக இன்றைக்கும் கொண்டாடி இருக்கோம். அது Hanuman உடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன்.